அனைவருக்கும் வணக்கம். கவின்குமார் வழக்கில் திடீர் திருப்பம், வாட்ஸ்அப் சேட்டில் அதிர்ச்சி, காதலி அனுப்பிய மெசேஜ்கள், இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவின்குமாரை ஆவண கொலை செய்த அவருடைய காதலியின் குடும்பத்துக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்தவர்தான் சந்திரசேகர் தமிழ்ச்செல்வி தம்பதியினர். இவர்களின் மூத்த மகன்தான் கவின் செல்வ கணேஷ், வயது இருபத்தி ஆறு. இவர் சென்னையில் ஐடி நிறுவனம் ஒன்றில் மென்பொறியாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியை சேர்ந்த சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியின் மகளை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சரவணனும் கிருஷ்ணகுமாரியும் மணிமுத்தாறு பட்டாலியன் காவல் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்து வந்திருக்கிறார்கள். இவரது குடும்பமானது இதற்கு முன்பு தூத்துக்குடியில் இருந்தபோது அவரது மகளும் கவின் செல்வ கணேஷும் ஒரே பள்ளியில் படித்ததால் இருவருக்கும் இடையே நட்பும் ஏற்பட்டது. அதுவே பின்னாளில் காதலாக மாறியுள்ளதாக காவல்துறையும் கூறுகிறது. காவல் சார்பு ஆய்வாளர் தம்பதியருக்கு சுர்ஜித் வயது இருபத்தி நான்கு என்ற மகனும் இருக்கிறார். கவின் செல்வ கணேஷ் சென்னையில் மென் பொறியாளராக வேலை பார்த்து வந்த நிலையில் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கும் வந்துள்ளார். உடல்நலமின்றி இருந்த அவரது தாத்தாவுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியிலுள்ள ஒரு சித்த மருத்துவமனைக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருசக்கர வாகனத்தில் கவின் அழைத்து வந்துள்ளார். கவின் பாளையங்கோட்டை வந்திருந்ததை அறிந்த அவரது காதலியின் சகோதரரான சுர்ஜித் அந்த மருத்துவமனைக்கும் சென்றிருக்கிறார். கவினை சுர்ஜித் அழைத்து பேசிய போது ஏற்பட்ட வாக்குவாதம் ஆவண கொலையில் முடிந்துள்ளது. தகவலை அறிந்த பாளையங்கோட்டை உதவி காவல் ஆணையரான சுரேஷ், ஆய்வாளரான காசி பாண்டியன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கவினின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தபோது சுர்ஜித் கொலை செய்தது உறுதியானதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். இதையடுத்து விரைந்து செயல்பட்ட காவல்துறையினர் சுர்ஜித்தை கைதும் செய்தனர். விசாரணையில் ஆவண கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு சுர்ஜித் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது குறித்து விசாரணை அதிகாரி ஒருவர் கூறுகையில், சுர்ஜித்தின் அக்காவும் கவின் செல்வ கணேஷ் ஆகிய இருவருமே தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி பருவத்திலிருந்தே ஒன்றாக படித்துள்ளனர். இருவருமே நட்புடன் பழகி வந்த நிலையில் நட்பு காதலாக மாறி இருவரும் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்துள்ளனர். கவின் பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் என்பதால் இவர்களது காதல் சுர்ஜித்துக்கு பிடிக்கவில்லை. இது குறித்து பலமுறை சுர்ஜித் அவரது அக்காவை கண்டித்ததுடன் கவினையும் அழைத்து எச்சரித்தும் இருக்கிறார். ஆனால் சுர்ஜித்தின் அக்கா வேலை பார்க்கும் பாளையங்கோட்டை தனியார் சித்த மருத்துவமனைக்கு சென்று அவ்வப்போது அவருடன் கவின் பேசியும் உள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் ஜூலை இருபத்தேழாம் தேதி சித்த மருத்துவமனைக்கு கவின் வந்ததை அறிந்த சுர்ஜித் அவரை பின்தொடர்ந்து சென்று தனியாக அழைத்து மீண்டும் எச்சரித்தும் உள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கொலை செய்து விட்டதாக சுஜித் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் என அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சுஜித் மீது கொலை, ஜாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கவினின் தாயான தமிழ்ச்செல்வி கூறுகையில், எனக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இதில் மூத்த மகன்தான் கவின் செல்வ கணேஷ். பொறியியல் முடித்துவிட்டு சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள ஐடி கம்பெனியில் வேலை செய்து வந்தான். பள்ளியில் படிக்கும் போதே கவினும் சுஜித்தின் அக்காவும் நண்பர்களாக பழகி வந்தனர் என்பதால் எங்களது பின்னணி சுஜித்தின் குடும்பத்திற்கு நன்றாகவே தெரியும். ஒரு வாரத்துக்கு முன் கீழே விழுந்த என் அப்பாவுக்கு திருச்செந்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பார்த்தோம். அவருக்கு சித்த மருத்துவ சிகிச்சை அளிப்பது தொடர்பாக சுஜித்தின் அக்காவிடம் ஆலோசனை பெறுவதற்காக அவர் மருத்துவராக பணி பணியாற்றும் சித்த மருத்துவமனைக்கே கவின் அழைத்தும் சென்றான். கவினுடன் நான், எனது மற்றொரு மகன் மற்றும் என் சகோதரன் ஆகியோருடன் உடன் வந்திருந்தோம் என அவர் கூறினார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி மணியளவில் சித்த மருத்துவமனைக்கு என் அப்பாவுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாக ஆலோசனை பெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு சுஜித் வந்தான். அவனது பெற்றோர்கள் கவினை பார்க்க வேண்டும் என கூறியதாக சொல்லி சுஜித் அழைத்தான். அதனை நம்பி சுஜித்துடன் கவினும் இருசக்கர வாகனத்தில் ஏறி சென்றான். சித்த மருத்துவ ஆலோசனை முடிந்த பிறகு நானும் எனது இளைய மகனும் மற்றும் என் தம்பியான கேடிஸ் நகர் சாலையில் சென்றபோது எனது மகனுடன் சுஜித் பேசிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்தோம். அதனால் வண்டியை நிறுத்திவிட்டு அவர்கள் அருகில் சென்றபோது என்னை தகாத வார்த்தையில் சுஜித் திட்டினான். அதன் பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் என் மகனை சுஜித் கடு கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டான். கவினை கொலை செய்ய தூண்டிய சுஜித்தின் பெற்றோரான சரவணன், அவருடைய தாயாரான கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த கொலை சம்பவத்தில் இளம்பெண்ணின் பெற்றோர் சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வரும் சரவணனுக்கும் கிருஷ்ணகுமாரிக்கும் தொடர்பு இருப்பதாக உயிரிழந்த கவின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியும் வந்தனர். இதையடுத்து சுஜித் மற்றும் அவரது பெற்றோர் சார்பு ஆய்வாளரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி மீது காவல்துறையினர் ஜாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கும் பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரியை பணியிடை நீக்கம் செய்து தமிழ்நாடு சிறப்பு காவல் படை டிஜி டிஐஜியான விஜயலட்சுமி உத்தரவிட்டார். ஆனால் இருவரையும் கைது செய்தால் மட்டுமே கவினின் உடலை வாங்கி அடக்கம் செய்வோம் என உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி கடந்த செவ்வாய்க்கிழமை அரசு அறிவித்த நிவாரண நிதியை வாங்க கவினின் பெற்றோர்களும் மறுத்துவிட்டனர். இரவு எட்டு மணி வரை கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. ஆனால் முதல் தகவல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சுஜித் பெற்றோர் இருவரையும் கைது செய்யாத கைது செய்தால் மட்டுமே கவினின் உடலை பெறுவோம் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்ததால் போலீசார் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களான கே என் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவரான இளம் பகவத் மற்றும் தென்மண்டல ஐஜியான புரோம் பிரேம் ஆனந்த் ஆகியோர் மற்றும் நெல்லை சரக ஐ டிஐஜியான சந்தோஷ் ஆகியோர் கவினின் பெற்றோரையும் சந்தித்து பேசினார்கள். அப்போது அவர்கள் கவினின் உடலை பெற்றுக்கொள்ளும்படியும் அரசு நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ளும்படியும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் சுமார் அரை மணி நேரமாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எந்தவிதமான உடன்பாடும் எட்டப்படவில்லை. கவினின் குடும்பத்தினரிடமிருந்து அரசு சார்பில் இழப்பீடாக ஆறு லட்சத்தையும் கொடுத்தனர். ஆனால் அதை அவர்கள் வாங்க மறுத்துவிட்டனர். போலீஸ் தம்பதி போலீஸ் தம்பதியை கைது செய்ய வேண்டும் எனவும் அதுவரை கவினின் உடலை வாங்க மாட்டோம் எனவும் தெரிவித்தனர். மேலும் கவினும் அந்த பெண்ணும் இருக்கும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தையும் அவரது உறவினர்கள் வெளியிட்டு இதை ஆதாரமாக வைத்து அவரிடம் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கையும் வைத்தனர். மேலும் வழக்கறிஞரான செல்வம் கூறுகையில், இருவரையும் உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்பது எங்களது ஒரே கோரிக்கை. ஆனால் கொலையில் அவர்களுக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆதாரம் இருந்தால்தான் கைது செய்ய முடியும் என போலீசார் தரப்பில் சொல்கிறார்கள். ஆதாரத்தை நாங்கள் எப்படி உருவாக்க முடியும்? சட்டப்படி முதல் தகவல் அறிக்கையில் பெயர் சேர்த்தாலே கைது செய்யலாம். ஆனால் பெயர்கள் சேர்க்கப்பட்டும் கைது செய்ய மறுக்கிறார்கள். இதனால் பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு திருப்தி இல்லை என வழக்கறிஞரான செல்வமும் தெரிவித்திருந்தார். இதனிடையே சுஜித்தை போலீசார் கைது செய்து அவர் மீது கொலை மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் சுஜித்தை திருநெல்வேலியில் உள்ள இரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். நீதிபதியான ஹேமா சுஜித்தை பதினான்கு நாட்கள் காவலில் வைக்க உத்தரவும் விட்டார். இந்த நிலையில்தான் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் கவின் செல்வ கணேஷ் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட சுஜித் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவரது பெற்றோர் இருவரும் காவல்துறையிலிருந்து பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுஜித்தின் தந்தையான உதவி ஆய்வாளர் சரவணன் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அதிரடியாக கைது செய்யப்பட்டார். முதல் கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவரும் குற்றம் சாட்டப்பட்ட சுஜித்தின் சகோதரியும் பழகி வந்த நிலையில் இது தொடர்பான பிரச்சனையில் இந்த கொலை நடந்துள்ளதாக காவல்துறையும் தெரிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரின் தந்தை மற்றும் தாய் சார்பு ஆய்வாளர் என்பதால் விசாரணை பாரபட்சமின்றி நடக்க இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்றும் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்றப்படுவதாகவும் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபியான சங்கர் ஜிவால் அலுவலகத்திலிருந்து வெளியான செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுஜித் நான்கு மாதங்களில் குண்டத்தடுப்பு சட்டத்தை உடைத்து வெளியே வந்துவிடக்கூடும் என்றும் கவினின் தந்தையான சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது மகன் மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் அவரது பெற்றோருக்கும் தண்டனை வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இன்னும் இந்த குற்றவாளிக்கு ஏன் காலை உடைக்கவில்லை என்றும் அவர் ராஜமரியாதையுடன் இருக்கிறார் என்றும் தன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார். எனது மகனை செய்தது போல அவரது மகளையும் கொலை செய்திருக்கலாம் அல்லவா? அப்படி செய்திருந்தால் நான் பாராட்டியிருப்பேன். எனது கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது. எஸ்பி நினைத்தால் உடனே அவர்களை பிடித்திருக்கலாம். எங்களை மட்டும் இரவு நேரம் என்று கூட பாராமல் வீடு புகுந்து தூக்கி செல்கிறார்கள். எங்கள் பிரச்சனை பாராளுமன்றம் வரை ஒலிக்கும் என நெல்லை கவினின் தந்தையான சந்திரசேகர் பேட்டியில் கூறியிருக்கிறார். எனது மகனான கவின் ஆவண கொலை செய்யப்பட்டிருக்கிறான். என் பையன் காதலிக்கும் பெண்ணின் பெற்றோர் காவல்துறையில் பெரிய பதவியில் இருப்பவர்கள். அவர்களது உதவியோடு தான் இந்த கொலையும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. கொலை நடந்து மூன்று நாட்கள் ஆகிறது. சஸ்பெண்ட் செய்ய முடிந்த போலீசுக்கு அவர்களை கைது செய்ய முடியாதா என்ன? அப்போ எங்களுக்கு ஒரு நீதி, போலீசுக்கு ஒரு நீதியா என தனது ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார். மேலும் பேசிய அவர், காவல்துறை அவர்களுக்கு உதவி செய்கிறது. இதுவரை பெரிய அதிகாரிங்க யாருமே வரல. பணத்தை கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க. எனக்கு நீதி கிடைக்கவில்லை. பணம் கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவோன்னு நினைக்கிறாங்க. என் மகன் கவினோட உடலை ஒரு மாதம் கழித்து பார்த்துக்குவேன். ஆனால் எனக்கு தேவை நீதிதான் வேண்டும். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். காவல்துறை கண்முன்னே ஆவணக்கொலை நடக்கும்போது என்ன காவல்துறை இது என கண்ணீர் மல்கவும் பேசினார். இதற்கிடையில் கவின் தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தது. பல்வேறு இடங்களுக்கு இன்பச் சுற்றுலா சென்ற வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. பல்வேறு கனவுகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த கவின் காதல் விவகாரத்தில் ஆவணக்கொலை செய்யப்பட்டிருப்பதை எண்ணி அவரது உறவினர்களும் உடைந்து போயுள்ளனர். தற்போது கவின் அவரை கொலை செய்த சுஜித் மற்றும் அவரது சகோதரி, தந்தையும் உதவி ஆய்வாளருமான சரவணனின் செல்போன்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. எங்கே சரவணன் தன் மகனான சுஜித்திடம் செல்போன் மூலமாக ஏதும் பேசினாரா என தீவிர ஆய்வும் நடத்தப்பட்டு வருகிறது. கவினுக்கு சுஜித்தின் சகோதரிக்கும் இடையே செல்போன் மூலமாக நடந்த உரையாடல்கள் குறித்தும் தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. நெல்லையில் கவின் அங்கு வந்தது எப்படி சுஜித்துக்கு தெரியும்? அவர் வந்த நேரம் பார்த்து எப்படி சரியாக சுஜித் அங்கு வந்தார்? ஒருவேளை தன்னுடைய த தம்பிக்கு கவினுடைய காதலியே, அதாவது சுஜித்துடைய அக்காவே மெசேஜ் அனுப்பினாரா என்று பல கோணங்களிலும் தற்போது இந்த செல்போன்கள் தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. நெல்லையில் ஆவண படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை வாங்க நான்காவது நாளாக உறவினர்கள் மறுப்பு தெரிவித்து உள்ளனர். கவினை கொலை செய்த சுஜித்தின் தந்தை கைது செய்யப்பட்ட நிலையில் தாயையும் கைது செய்யவும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.